Hi all, I'm Thenmozhi from Trichy. நான் எஸ்பி ஆரி க்ரியேட்டிவ்ஸில் வந்து நான் இன்ஸ்டாகிராம் மூலமாக தான் பார்த்தேன். பார்த்து ஃப்ரீ ஆரி ஒர்க் கிளாஸ்ன்னவும் நான் அதில் ஜாயின் பண்ணினேன். ரொம்ப சூப்பராக சொல்லித்தராங்க. நான் அமௌண்ட்டு பே பண்ணியும் நான் ஒரு தடவை நான் கிளாஸ் போயிருக்கேன். ஆனால் அதை வந்து நான் கொஞ்சம் மெட்டர்னிட்டினால் அதை நான் டிலே ஆயிடுச்சு. அதனால் அதை எனக்கு இன்ட்ரெஸ்ட்டும் கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. அதனால் நான் அதை விட்டுட்டேன். இப்போது எனக்கு ஃப்ரீயாக சொல்லித்தர கிளாஸில் தான் இந்த மாதிரி ஆல்பம்லாம் மெயின்டைன் பண்ண சொல்லி, எனக்கு அந்த அமௌண்ட் பே பண்ண கிளாஸில் கூட எனக்கு இந்த அளவு சொல்லித்தரல. இந்த ஃப்ரீ கிளாஸில் எனக்கு இந்த ஆல்பம்லாம் மெயின்டைன் பண்ண சொல்லி, ஒரு ஒரு ஸ்டிச்சுக்கும் கரெக்டாக ஒரு ஒரு டிசைன் போட சொல்லி, அதை கரெக்ஷன் பார்த்து வாட்ஸ்அப்பில் குரூப் க்ரியேட் பண்ணி அதை கரெக்ஷன் பார்க்குறதுக்கு ஒரு ஆள், எனி டைம் கரெக்ஷன் சொல்லுவாங்க. அவங்க எப்போ கேட்டாலும் அவங்க சொல்லுவாங்க. ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக நம்மளுக்கு சொல்லித்தராங்க. ரொம்பவே எனக்கு பிடிச்சிருக்கு. இது எனக்கு இன்னொரு ஆப்பர்ச்சுனிட்டி மாதிரி. மேம் வந்து ரொம்ப சூப்பராக கைட் பண்ணுறாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. Thank you so much. Thank you ma'am.